அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நான் இன்னைக்கு பேச போற விஷயத்தை பத்தி கடந்த மாதமே ஒரு காணொலி போடணும்னு நினைச்சிருந்தேன். ஆனால் கால சூழல், ஒரு காலத்தின் சிக்கல், அது தள்ளி போச்சு. ஆனால் இந்த மாதம் அதை போடுவதற்கான காலச்சூழலும் அரசியல் சூழலும் தோன்றியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா, யாழ்ப்பாணத்துல நடந்த அந்த செம்மணி புதைகுழி அது இப்ப வெளியே வர தொடங்கி இருக்கு. அதை பற்றி அதே மாதிரியான புதைகுழிகள் எங்கெங்கெல்லாம் உலக நாடுகள்ல வெளிவந்திருக்கு, அதற்கு சர்வதேச நீதிமன்றங்கள்ல எப்படியெல்லாம் தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரியெல்லாம் அது கண்டறியப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஒப்பிட்டு பார்த்து சில மரமண்டைகளுக்கு, தான் நமல் ராஜபக்சேன்னு ஒருத்தர் இருக்கானே, அவன் முதற்கொண்டு பல மரமண்டைகளுக்கு இந்த காணொலி வழியாக ஒரு சில விஷயங்களை சொல்ல போறோம். காணொலிகளை போகலாம் வாங்க. கடந்த மே மாதம் 10ஆம் நாள் கனடாவில் ஒரு நினைவு சின்னம் எழுப்பப்பட்டது. இந்த நினைவு சின்னத்தை பார்த்து பயந்த இலங்கை அரசு அதற்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூலமாக கனடாவினுடைய தூதரை தன்னுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய அலுவலகத்துக்கே வர சொல்லி இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெராத் ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சாரு. அதே நேரத்துல அங்க இருந்த நமல் ராஜபக்சே அப்படிங்கிற ஒருவர், வேற யாரும் கிடையாது, நம்ம மக்களை கொன்று குவித்த மஹிந்த ராஜபக்சே, கோத்தபய ராஜபக்சே குடும்பத்தை சேர்ந்த அடுத்த அரசியல் வாரிசு அந்த நமல் என்ன சொன்னான்னா, அப்படி ஒரு படுகொலை நிகழவே இல்லை, அப்புறம் எதுக்கு அதுக்கு நினைவு சின்னம் எழுப்புறீங்க, இது சட்டவிரோதம், கனடா தன்னுடைய அரசியலை செய்கிறது அப்படின்லாம் வந்து நமல் ராஜபக்சே பேசினார். அதை வந்து நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. அந்த காணொலியுடைய லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்க பார்க்கலாம் பார்த்துட்டு வந்துருங்க. அந்த காணொலியில நான் கேட்டிருந்த முக்கியமான கேள்வி, பலரும் எழுப்பிய கேள்வி, அதில் நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, நீங்கள் ஏன் ஒரு சர்வதேச விசாரணைக்கு இதுவரை ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு நம்மளை பார்த்து பலரும் கேட்கிறாங்க. கஜேந்திரகுமார் பொன்னம் கேட்கிறாரு, அவர் ட்வீட்டு கீழே கமெண்ட் போட்ட ஒருத்தர் கேட்கிறாரு. ஆனா இன்றைய வரைக்கும் நம்மள் அதுக்கு வாய் திறந்தே கிடையாது. இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா, நம்மளுக்கு சர்வதேச விசாரணைனா என்ன, அவங்க செஞ்ச பாவங்கள் எது, அவங்க செஞ்ச பாவங்கள்லாம் எப்படி சர்வதேச சட்டங்களை, சர்வதேச உடன்படிக்கைகளை, மனித உரிமைகளுக்கு எதிரான குற்றங்களை நிகழ்த்தியதாக கருதப்படும், அப்படி நிகழ்த்தப்பட்ட குற்றங்களுக்கு இது வரைக்கும் எங்கெல்லாம் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நான் சொல்ல போறேன். முதல்ல அண்மையில அரியாலை சித்துப்பாத்தி மயானத்துல இருக்கக்கூடிய எலும்புகள், அதாவது மின் தகன மேடை அமைப்பதற்காக ஒரு எரியூட்டு மயானத்துல அவங்க வந்து அந்த வேலைகளை தொடங்குவதற்காக தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க சில மனித எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இந்த மனித எலும்புகள் எரியூட்டப்படக்கூடிய இடங்கள்ல பெரும்பாலும் மனித எலும்புகள் குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த மனித எலும்புகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு முழு மனிதனுடைய புதைக்கப்பட்ட மனித எலும்புகள் மாதிரியே இருக்குன்னு கண்டறியப்பட்டு அதன் அடிப்படையில் அங்க தோண்டப்படுது. கடந்த ஜூன் 2ஆம் நாள் முதல் அந்த வாரத்துடைய வெள்ளிக்கிழமை வரைக்கும் தோண்டப்பட்டு சில உடலுடைய அந்த எலும்பு கூடுகள்லாம் எடுக்கப்பட்டு. இப்ப சிக்கல் என்னன்னா, இதற்கு முன்பு இதே செம்மணி அப்படிங்கிற பகுதிகளுக்குள்ள, யாழ்ப்பாண குடாநாட்டினுடைய அந்த பகுதிகளுக்குள்ள பல புதைகுழிகள் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த புதைகுழிகள்ல யார் யாரெல்லாம் கொன்று புதைக்கப்பட்டாங்க, யாரினால் கொன்று புதைக்கப்பட்டார்கள், இப்படி பல கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலும் நம்ம கிட்ட இருக்கு. அதை நான் வந்து சொல்றேன். முதல்ல இந்த புதைகுழிகள்ல கிட்டத்தட்ட இலங்கையில இன்றைய வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட புதைகுழிகள், அது 56ஆ இருக்கலாம், 58ஆ இருக்கலாம், 60ஆ இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட புதைகுழிகள் இருக்குன்னு சந்தேகப்படப்படுது. அது மட்டும் இல்லாமல் 20க்கும் மேற்பட்ட புதைகுழிகள் இது வரைக்கும் கண்டறியப்பட்டிருக்கு. அப்போ இந்த 20க்கும் மேற்பட்ட புதைகுழிகளாக இருக்கட்டும், 50க்கும் மேற்பட்ட புதைகுழிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் தோண்டி இதுல எத்தனை சடலங்கள் இருக்கின்றதை ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ இந்த புதைகுழி சார்ந்ததுல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் நிகழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென்கிழக்கு ஐரோப்பா நாடாக இருக்கக்கூடிய பால்கன் தீபகற்பத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் யூகோஸ்லேவியா. இந்த யூகோஸ்லேவியா என்ற நாடு முன்னாடி சோவியத் யூனியனை தன்னுடைய கனவு தேசமாக கொண்டு, அதே மாதிரி குடியரசு அமைப்போடு, அதே மாதிரி கொடியில தன்னுடைய நட்சத்திர சின்னத்தோடு சோவியத் யூனியன் மாதிரியே தன்னை வடிவமைத்துக் கொண்ட நாடு தான் இந்த யூகோஸ்லேவியா. இதனுடைய கான்ஸ்டிடியூஷன் அமைப்பு கூட கிட்டத்தட்ட சோவியத் யூனியன் மாதிரி ஒரு யூனியன் அமைப்பாக தான் இருந்துச்சு. 90களில் சோவியத் யூனியன் உடையுது. 1990ல சோவியத் யூனியன் உடைந்த பிறகு இந்த நாட்டுக்குள்ளேயும் பல பிரச்சனைகள் வர தொடங்குது. வர தொடங்கிய பிறகு இந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய 8க்கும் மேற்பட்ட இனக்குழுக்கள் தங்களுக்குள்ள அடிச்சுக்க துவங்குறாங்க. அப்படி அடிச்சுக்க துவங்கினதுல அது சண்டைகளாக மாறி சண்டை போராக வெடித்து 1991ல இருந்து 2001 வரைக்கும் கிட்டத்தட்ட 10-11 ஆண்டு காலம் முழுமையாக உள்நாட்டு போர் நடந்த காலகட்டம். இந்த போர்ல பல மக்களும் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு போர் விதிமுறைகளை மீறி போர்க்குற்றமாக அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இந்த மிக முக்கியமான குற்றச்சாட்டுல பாதிக்கப்பட்டவர்கள் முக்கியமானவர்கள் யாருன்னா Bosnian Muslims. Bosnia and Herzegovina என்று இன்று அழைக்கப்படக்கூடிய அந்த நாட்டின் ஸ்ரெப்ரெனிகா அப்படிங்கிற பகுதியில வாழ்ந்த மக்கள் தான் போஸ்னியன் முஸ்லிம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய மக்கள். இவங்க 8372 பேர் அந்த போரின் போது ஜூலை மாதத்துல காணாம போறாங்க. எப்படி காணாம போறாங்கன்னா, அந்த நாட்டினுடைய போஸ்னியன் செர்ப் போர்ஸ் அப்படிங்கிற ஒரு இராணுவம், அந்த இராணுவம் அந்த மக்களை ஒட்டுமொத்தமாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இத்தனைக்கும் அவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த பகுதி எதுன்னா UN peace keeping area, UN protected zone, ஐநாவினுடைய பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில அந்த போஸ்னியன் முஸ்லிம் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அடைக்கலமாகறாங்க. அங்க போன இந்த போஸ்னியன் செர்ப் போர்ஸ் அவங்களை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்து அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய ஆண்கள், இளைஞர்கள் இவங்க எல்லாத்தையுமே தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க. இந்த ஆண்கள் இளைஞர்களை ஒரு பஸ்ல ஏத்துறாங்க, ஒரு சில பேருந்துகள்லையும் ஒரு சில லாரிகள்லையும் ஏத்துறாங்க. இதே மாதிரி பெண்களையும் சில பஸ்கள்ல ஏத்துறாங்க. இப்படி ஒரு குடும்பத்தை ஆண் பெண் என்று தனித்தனியாக பிரிச்சு அதுல ஆண்களையும் இளைஞர்களையும் ஒரு பக்கம் அனுப்பிட்டு பெண்களையும் குழந்தைகளையும் அவங்க முகாம்களுக்கு கொண்டு போறாங்க. இதுல அந்த ஆண்கள் போஸ்னியன் முஸ்லிம்ஸ் கடைசி வரைக்கும் என்ன ஆனாங்கன்றது தெரியல. இந்த போஸ்னியன் செர்ப் போர்ஸால இந்த ஆண்கள் காணாமல் ஆக்கப்படுகிறார்கள். Enforced disappearance. இது நடந்த பிறகு 1995 ஜூலையில் இது நடக்குது. 95 ஆகஸ்ட் மாதத்துலலாம் சில புகைப்படங்கள் வெளியே வருது. அதன் மூலமாக சில புதைகுழிகள் அங்கு தோண்டப்படுது.
அதுல தொடங்கி 1996ல இருந்து 2001 வரைக்கும் கிட்டத்தட்ட 94 மனித புதைகுழிகள் அந்த செர்பியா யூகோஸ்லேவியா பகுதிகளுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, அதே யூகோஸ்லேவியாக்குள்ள இருக்கக்கூடிய கொசாவா அல்பேனியன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மற்றொரு இன மக்களும் செர்பியாவினுடைய தலைநகரமான பெல்கிரேடாக, இன்றும் தலைநகரமாக இருக்கக்கூடிய பெல்கிரேடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் ஆன்டி டெரர் ஸ்குவாடினுடைய நிலத்துல புதைக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட 700 பேருக்கும் மேற்பட்ட மக்கள் கொன்று பிணங்களாக தூக்கி வரப்பட்டு அள்ளி வரப்பட்டு லாரிகள்ல 6 லாரிகள்ல அள்ளி வரப்பட்டு அந்த ஒரு புதைகுழியில வந்து போடப்பட்டு மூடப்படுறாங்க. அந்த புதைகுழியை கூட நேட்டோவுடைய ஃபிளைட்ஸ் கண்காணிச்சிடக்கூடாதுன்றதுக்காக டயர்களை பத்த வச்சு எரிச்சு அந்த புகை மூட்டத்துல வந்து நேட்டோ ஃபிளைட்ஸினுடைய எந்த கேமராலையும் எந்த சென்சார்லையும் எந்த ரேடார்லையும் தெரியாத மாதிரி அதை கவர் பண்றாங்க. இப்படி கொசாவா அல்பேனியன்களுடைய அந்த புதைகுழியாக இருக்கட்டும், ஸ்ரெப்ரெனிகாவுடைய 94 மனித புதைகுழிகளாக இருக்கட்டும், எல்லாமே முழுமையாக தோண்டப்பட்டு அந்த மக்களினுடைய டிஎன்ஏ டெஸ்ட் அப்படிங்கிறது எடுக்கப்படுது. இப்படி புதைகுழிகளிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்ட உடல் கூறுகளை அந்த உடல் எச்சங்களில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து மேட்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக 71,000 பேர்கிட்ட பிளட் சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணப்படுது. இதற்காகவே International Commission on Missing Persons அப்படிங்கிற ஒரு கமிஷன் அங்க தன்னுடைய வேலையை துவங்குறாங்க. அங்க ஒரு நிறுவனம் அமைத்து டிஎன்ஏ லேப்ஸ் அமைச்சு அதுல வந்து டெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட மக்களுடைய அந்த டிஎன்ஏவை மேட்ச் பண்ணி ஐடென்டிஃபை பண்றாங்க. இதுக்கும் பிறகு கிட்டத்தட்ட 1000 பேர் வந்து இன்று வரைக்கும் கண்டறியப்படாமல் இருக்கு. கடந்த வாரம் வரைக்கும் ஸ்ரெப்ரெனிகா மாஸ் கிரேவில் கண்டறியப்பட்ட 1000 பேரினுடைய அந்த உடல்கள் கண்டறியப்படுவதில் மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு. காரணம் 30 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு அப்படிங்கிறத கடந்த வார செய்திகள் வரைக்கும் சொல்லியிருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாஸ் கிரேவ்ஸ் 2001 வரைக்கும் வந்துச்சு. அதுக்கு பிறகு 2004 கண்டெடுக்கப்பட்டது, 2007, 2010 இப்படி நிறைய ஸ்ரெப்ரெனிகா மாஸ் கிரேவ்ஸ்ல கண்டெடுக்கப்பட்டது. இதற்கு யார் தண்டனை கொடுப்பா, இது யார் விசாரிப்பா? ஏன்னா நாடுகளுக்கு இடையில் நடந்த போர், சிவில் வார், ஸோ யார் விசாரிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதற்காகவே 1993ஆம் ஆண்டு, நான் சொன்ன சம்பவம் 95 நடந்தது, 1991லயே போர் தொடங்கிருச்சு அப்படிங்கிறதுனால இந்த நடக்கக்கூடிய போர்ல பல விதிமீறல்களும் பல போர்க்குற்றங்களும் நிகழுது அப்படிங்கிறதுக்காக இதை தடுக்கணுங்கிறதுக்காகவே ஐநாவினுடைய பாதுகாப்பு அவை ஒரு சிறப்பு தீர்மானம் 827 கொண்டு வருது. அந்த தீர்மானத்தின்படி அங்க ஒரு International Criminal Tribunal for former Yugoslavia அப்படிங்கிற ஒரு ட்ரிபியூனல் அமைக்கப்படுது. இந்த ட்ரிபியூனல்ல 95, இது 93 மே மாதத்துல அமைக்கப்படுது. 95ல தான் அந்த குற்றம் நிகழுது. அதற்கு பிறகு அந்த ட்ரிபியூனல் இந்த குற்றங்களை விசாரிக்குது. விசாரிச்சு அந்த யூகோஸ்லேவியா முழுக்க நடந்த உள்நாட்டு போர்கள் நடந்த கலவரங்கள், போர்க்குற்றங்கள் எல்லாவற்றையும் விசாரித்து, முழுமையாக விசாரித்து 10,800 நாட்கள் விசாரணை நடத்தி 25 லட்சம் பக்கங்களுக்கு விசாரணைகளை குற்றப்பதிவு செய்து கிட்டத்தட்ட 24 வருஷங்கள் 2017 வரைக்கும் 93ல அமைக்கப்பட்ட அந்த கிரிமினல் ட்ரிபியூனல் 2017 வரைக்கும் செயல்பட்டுச்சு. அதுலேயும் குறிப்பாக 4650 சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டது. அதுக்கு ஒரு யூடியூப் சேனல் கூட இருக்குது. அதுலேயும் அந்த கிரிமினல் ட்ரிபியூனல் நடந்த எல்லா காணொலியும் பதிவேற்றப்பட்டிருக்கு. நீங்க வேணும்னா அதை பார்க்கலாம். மற்றொரு விடயம் என்னன்னா, இந்த குற்றவியல் வழக்குகள்ல கிட்டத்தட்ட 90 பேர் இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. 700 ஆண்டுகளுக்கு மேல பலவிதமான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு, மரண தண்டனையை தவிர்த்து. அதுலேயும் குறிப்பாக அந்த பாஸ்னியன் செர்போர்ஸுடைய இராணுவ தலைவராக இருந்த ராட்கோ மிலாடிக் அப்படிங்கிற நபருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு. மற்றொரு இராணுவ அதிகாரியாக இருந்த விளாடிமிர் ஜோர்டோஜோவிக் அப்படிங்கிற மற்றொரு நபருக்கும் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளுக்கு மேலான தண்டனை வழங்கப்பட்டது. அவரும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறையில இன்னைக்கு வரைக்கும் கம்பி எண்ணிட்டு தான் இருக்காரு. நான் சொன்ன ராணுவ தலைவர்கள் தண்டிக்கப்பட்டதெல்லாம் தாண்டி அந்த நாட்டினுடைய அதிபர் ராடோவன் கிராட்சிக், அது வந்து செப்ஸ்கா ரிபப்ளிகா என்கின்ற ஒரு தற்காலிக நாடு, 92ல இருந்து 96 வரைக்கும் ஒரு 3-4 ஆண்டுகள் மட்டுமே இருந்த செப்ஸ்கா ரிபப்ளிகா என்கின்ற நாட்டினுடைய அதிபராக இருந்த ராடோவன் கிராட்சிக் அப்படிங்கிற நபரும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு தண்டனை விதிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அது வாழ்நாள் தண்டனையாகவும் உயர்த்தப்பட்டது. ராடோவன் கிராட்சிக் இன்றைக்கும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய இன்னொரு ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்கார். இப்படி அந்த 90 குற்றவாளிகளும் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய 14 நாடுகள்ல ஏற்கப்பட்ட நாடுகள்ல சிறைகள்ல கம்பி எண்ணிட்டு தான் இருக்காங்க. சரி, இப்படிப்பட்ட படுகொலைகளுக்கான நீதி எல்லாம் ஸ்ரெப்ரெனிக்கால மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கா, செர்பியாவுக்கு மட்டும் தான் வழங்கப்பட்டிருக்கான்னு கேட்டா அதுவும் கிடையாது. நான் சொன்ன இதே 91ல இருந்து 2002 வரையிலான காலகட்ட பகுதியில மேற்கு ஆப்பிரிக்க நாடான சியரா லியோன்லயும் ஒரு உள்நாட்டு போர் நடைபெறுது. அந்த உள்நாட்டு போர்ல பல போர்க்குற்றங்கள் சுமத்தப்பட்டு லைபீரிய அதிபராக இருந்த சார்ல்ஸ் டெய்லர் என்பவருக்கும் இதே மாதிரியான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கு. ராடோவன் கிராட்சிக்கு முதல் 40 வருஷம், அப்புறம் ஆயுள் தண்டனை. அதே மாதிரி இந்த சார்ல்ஸ் டெய்லருக்கு 50 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. 2006ல இந்த சிறை தண்டனை எங்களுடைய சிறைகளை நாங்கள் நிறைவேற்றணும்னு பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்னதன் அடிப்படையில் 2012ல இவருக்கு தண்டனை வழங்கப்பட்ட பிறகு இவர் இப்போ வரைக்கும் பிராங்க்லேண்ட் ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. சார்ல்ஸ் டெய்லர் மாதிரி, ராடோவன் கிராட்சிக் மாதிரி இலங்கையில் இருக்கக்கூடிய அதிபர்களான கோத்தபயா, மஹிந்தா இவங்க எல்லாமே கம்பி எண்ணக்கூடிய நிலைமையில வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இன்றைக்கு வரைக்கும் International Criminal Court, Criminal Tribunal, Court of Justice முன்னாடி இது வரைக்கும் அவங்க போகலை. அந்த விசாரணை இது வரைக்கும் அவங்க நாட்டிலே அவங்க அனுமதிக்கல. நான் சொன்ன சியரா லியோன் வாருக்கு கூட Special Court for Sierra Leone அப்படிங்கிற ஒன்றை நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல உருவாக்குனாங்க. இதற்கு சிறப்பு தீர்மானங்களும் போடப்பட்டது. இப்படி உலகம் முழுக்க இது போக இன்னும் நிறைய இருக்கு, என்னால் சொல்ல முடியும். மனசாட்சி இருக்கிறவங்க எல்லாம் ஒரே ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. ஸ்ரெப்ரெனிகா புதைகுழிகளையும் செம்மணி புதைகுழிகளையும் ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எந்த வேறுபாடும் கிடையாது. உண்மையை சொன்னா ஸ்ரெப்ரெனிகா புதைகுழிகளை விட செம்மணி புதைகுழிகள் இன்னும் மோசமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ரெப்ரெனிகால கூட ஆண்கள் இளைஞர்கள் தான் கொன்று புதைக்கப்பட்டாங்க. ஆனால் செம்மணியில பச்சை குழந்தை, ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தை, அதனுடைய அம்மா, பெண்கள், குழந்தைகள் உட்பட எந்த வேறுபாடுமின்றி கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இது நடந்தது இலங்கையில, இலங்கை இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த பகுதி. இது வெளிவந்த கதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இலங்கை அதை எப்படி மறைச்சிருக்கு அப்படிங்கிற அந்த வரலாறும் இந்த இடத்துல சொல்லப்படணும். அதையும் தெளிவா சொல்லிடுறேன். 1995, 96 காலகட்டங்கள்ல யாழ்ப்பாண குடாநாட்டு பகுதி தமிழர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து இலங்கை இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போகுது. இலங்கை இராணுவம் அந்த பகுதிகளுக்குள்ள இராணுவ சோதனை சாவடிகளையும் காவல் சோதனை சாவடிகளையும் அமைக்கிறாங்க. அப்படி அமைக்கப்பட்ட ஒரு செக் போஸ்ட் தான் செம்மணி செக்யூரிட்டி செக் போஸ்ட். இந்த செக்யூரிட்டி செக் போஸ்ட்டை ஒரு பெண் 18 வயது கல்லூரி மாணவியான கிருஷாந்தி குமாரசுவாமிங்கிறவங்க கடந்து வர முயற்சி பண்றாங்க. அப்ப அவங்க தமிழ் பேசுனாங்க என்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை பிடிச்சி அந்த பொண்ணுடைய கைகளை கட்டி போட்டு வாயை கட்டி அந்த பொண்ணை ஒரு சேர்ல உட்கார வச்சிருக்காங்க. சமர விக்ரமா என்கின்ற ஒருவர் பார்த்து அதற்கு சாட்சியும் சொல்லியிருக்கிறாருங்கிறதும் முக்கியமான தகவல். அதே நேரத்துல அந்த பொண்ணை மட்டும் இல்லாம அந்த பொண்ணை தேடின அவங்க அம்மாவை, அவங்க அம்மாவுடைய பேர் ராசம்மா குமாரசுவாமி, அந்த பொண்ணுடைய பேர் கிருஷாந்தி குமாரசுவாமி, பிரணவன் குமாரசுவாமி என்கின்ற அந்த பொண்ணுடைய தம்பி, தம்பியினுடைய நண்பரான கிருபாமூர்த்தி என்கின்ற மற்றொரு நபர் ஆகிய 4 பேரையும் தான் சோமரத்ன ராஜபக்சே என்கின்ற ஒரு சிங்கள ராணுவ சிப்பாய் கொன்னு புதைச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பாக அந்த கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமிங்கிறவங்க பல முறை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு கொன்று புதைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி. இது 96 காலகட்டங்களிலேயே வெளியே வந்து அதற்கு பிறகு நீதிமன்றங்கள்ல விசாரணை நடந்து யாழ்ப்பாண நீதிமன்றத்திலையும் கொழும்பு நீதிமன்றத்திலையும் விசாரணை நடந்து 98ல சோமரத்ன ராஜபக்சேக்கு மரண தண்டனையும் மற்றவர்களுக்கு 20 ஆண்டு சிறை தண்டனையும் கூடிய 50,000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுது. இதற்கு பிறகு மேல்முறையீட்டுக்கும் சோமரத்ன ராஜபக்சே போறாரு. ஆனால் இதற்குள்ள விசாரணையில அவர் சொன்ன ஒரு முக்கியமான தகவல் தான் எல்லாரையுமே திடுக்கிட வச்சுது. அது என்னன்னா, நான் இந்த குற்றத்தை செய்தவன் அல்ல, நான் நிரபராதி, நான் பெரும்பாலும் மற்ற அதிகாரிகள் சொன்னதை தான் செஞ்சேன். மற்ற அதிகாரிகள்லாம் சில உடல்களை தினமும் மாலையில் எவ்ரிடே ஈவினிங் அவங்க வந்து சில உடல்களை கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதையெல்லாம் வெட்டி குழி வெட்டி புதைக்க சொல்லுவாங்க, நான் அதை தான் செஞ்சேன். அப்படி 400 பேருக்கும் மேல நாங்கள் புதைச்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலை சொன்னாரு. அந்த புதைக்குழிகளை அடையாளம் காட்டும்படி சோமரத்ன ராஜபக்சேவை கேட்டாங்க. அப்போ அவர் வந்து காட்டுறேன்னு சொன்னபோது சிங்கள இராணுவ அதிகாரிகள், அதாவது அந்த வழக்குல மாட்டி அதுல வந்து தப்பிச்ச அந்த 9 இராணுவ அதிகாரிகள் உட்பட பல சிங்கள இராணுவ அதிகாரிகளும் இதை வெளியே சொன்னா சோமரத்ன ராஜபக்சே உட்பட அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை கொன்றுவோம், அதற்கு நாங்க ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சுட்டோம் அப்படின்னு அவங்க கொடுத்த மிரட்டல் கடிதங்கள், 2 மிரட்டல் கடிதங்கள் வந்துச்சு. இதை ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்லியிருக்கு, ஸ்ரீலங்கா லா ரிப்போர்ட் சொல்லியிருக்கு, அது போக அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு, அதனுடைய அறிக்கையும் சொல்லுது. இப்படி பல அறிக்கையின் வழியாக இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக இருக்கு. அதற்கு பிறகு சோமரத்ன ராஜபக்சே நான் சொன்னது தவறான தகவல்கள் அப்படின்னு ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்திடும்படி அவரை சிறையில் இருக்கக்கூடிய சிறை காவலர்களை வெலிக்கடை சிறையில தாக்கியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர் வேறொரு சிறை கூடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறாரு. இப்படி ஒரு உண்மையை சொல்ல முயற்சி பண்ணதுக்காக சோமரத்ன ராஜபக்சேவை கொலை பண்ணுவேன் மிரட்டினது சிங்கள இராணுவ அதிகாரிகள்.
இதுதான் நீதி கொடுக்குற லட்சணமா? இந்த செம்மணி பிரச்சனைக்கு பிறகு 1999 ஆம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய 2 நபர்கள் உட்பட அவர்களுடைய மேற்பார்வையில அந்த செம்மணி புதைகுழி தோண்டப்படுது. 15 பேருடைய உடல் கூறுகள் கண்டெடுக்கப்படுது. அந்த உடல் கூறுகள்ல 2 பேர் மட்டும் அடையாளம் காணப்படுறாங்க. 2 ஆண்களுடைய உடல் மட்டும் அடையாளம் காணப்படுது. யாருடைய உடல் அப்படின்னு, யாருடைய அந்த மனித எலும்புகள் அப்படின்னு. அதற்கு பிறகு 13 பேருடைய உடல்கள் அடையாளம் காணப்பட போகுது. அது போக அதற்கு பிறகு அது எல்லாமே மூடி மறைக்கப்படுது. இதுல இருக்கக்கூடிய பெரிய சோகம் என்னன்னா, 99க்கு பிறகு கிட்டத்தட்ட 2011 வரைக்கும் அங்க செக் போஸ்ட் இருந்தது. அதிலும் குறிப்பாக நான் சொன்ன அந்த 4 பேர், கிருஷாந்தி குமாரசாமி உட்பட அவர்களுடைய 4 பேருடைய உடல்களும் அந்த சோதனை சாவடிக்கு மேற்கு பக்கத்திலேயே தான் கொன்று புதைக்கப்பட்டிருக்கு. அப்ப எத்தனை புதைகுழிகள் அந்த யாழ்ப்பாண குடாநாட்டுல இருக்கு? இப்ப அரியாலை சிந்துபாத்தி பகுதியில ஒண்ணு வந்திருக்கு. அதே பக்கத்துல ஜெயா பில்டிங் அப்படிங்கிற ஒரு பகுதியில சித்திரவதை முகாம்கள், இராணுவத்துடைய சித்திரவதை, சிங்கள இராணுவத்துடைய சித்திரவதை முகாம் வந்து செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்தியலிங்கம் கிருபாகரன் என்கின்ற இந்த செம்மணி புதைகுழியை தோண்ட வேண்டும் அப்படின்னு நீதித்துறையினுடைய கதவுகளை உலுக்கிய தட்டிய அந்த நபர் சொல்றார். கடந்த 3 மாதத்துக்கு முன்னாடி பட்டலந்தா சித்திரவதை முகாம் பற்றி ஜேவிபியினுடைய அதிபர், இந்த சிகப்பு சட்டை வேற யாரும் கிடையாது, அனுரகுமார திசநாயக்க, அவர் வந்து தங்களுடைய ஜேவிபியினர் கொல்லப்பட்டதுக்கு மட்டும் அவர் பேசினார். ஜேவிபியினுடைய புதைகுழிகள் பத்தி பேசினார், ஜேவிபியுடைய சித்திரவதை முகாம்கள் பத்தி பேசினார். அதை வந்து ஒரு பெரிய அரசியலா மாத்தினாங்க. ரணில் விக்ரமசிங்கவுடைய குடியுரிமை பறிக்கப்படுமா அப்படின்ற அளவுக்கு அந்த பிரச்சனைகள் பேசப்பட்டது. இத்தனைக்கும் அந்த ரிப்போர்ட் கூட 98ல போடப்பட்ட ரிப்போர்ட். கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த விசாரணை அறிக்கையை கொண்டு வந்தது ஜேவிபி. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதை பத்தி பேச மறுக்கிறாங்க. இந்த செம்மணி புதைகுழி உட்பட பல புதைகுழிகள், 50க்கும் மேற்பட்ட புதைகுழிகள் இலங்கை முழுக்க இருக்கு. அதை தோண்டுவதற்கான நிதியை கூட ஜேவிபி நிறுத்தி வச்சிருந்தது. இப்பதான் ஒதுக்கி இருக்காங்க. அதுவும் மிக குறைவான நிதியை ஒதுக்கி மிக மிக மெதுவாக தோண்டும், அதாவது மிக தாமதமாக தோண்டும் பணியை தான் ஜேவிபி பண்ணிட்டு இருக்கு. ஸ்ரெப்ரெனிகா புதைகுழியை பத்தி சொன்னேன்னா அது 95ல நடந்ததுன்னு சொன்னேன். ஆனால் அதற்கு முன்பே 1970களில் 80களில் தொடங்கி அதற்கு பிறகு சிங்கள இராணுவத்தால் கொன்று புதைக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய எண்ணிக்கை ஏராளமோ ஏராளம். எத்தனை புதைகுழிகள் இருக்குன்னு தெரியாது. ஸ்ரெப்ரெனிகா புதைகுழிகளை விட அதிகமான புதைகுழிகள், பழமையான புதைகுழிகள் இன்று இலங்கையில் இருக்கிறது. இந்த கோத்தபய ராஜபக்சே 2020ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட 20,000 பேர் மரணித்து விட்டார்கள் அப்படின்னு ஒத்துக்கிட்டார். அதிபராக இருக்கும்போதே ஒத்துக்கிட்டார். நம்முடைய கேள்வி என்னன்னா, ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்லக்கூடிய இலங்கையினுடைய உள்நாட்டு போர் காலகட்டமான கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஆண்டுகள்ல 1 லட்சம் பேர் வரைக்கும் காணாம போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த 1 லட்சம் பேரும் எங்க? இந்த 1 லட்சம் பேரும் மரணித்து விட்டார்கள் என்றால் அவர்களுடைய உடல்கள் எங்கே? 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துல முல்லைத்தீவுல கொக்குத்தொடுவாய் அப்படிங்கிற பகுதியில குடிநீர் குழாய் பதிப்பதற்காக தோண்டப்பட்ட ஒரு குழி, அதுலயும் இதே மாதிரியான புதைகுழிகள் தான், உடல்கள் தான், மனித உடல்கள் தான் கண்டெடுக்கப்பட்டது. அந்த கொக்குத்தொடுவாய் புதைகுழிக்கு பிறகு 2024ஆம் ஆண்டுல ஒரு பெரிய அறிக்கையே வந்துச்சு. அந்த அறிக்கையில என்ன மாதிரியெல்லாம் புதைகுழிகள் இலங்கை முழுக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விரிவான அறிக்கையும் நிறைய விஷயங்களை சொன்னிச்சு. இதே மாதிரியான புதைகுழிகள் ஸ்ரெப்ரெனிக்கால 8,000 பேர், ஆனால் சொல்றேன், இலங்கையில அது எவ்வளவு பேர்னு இன்னும் தெரியல, தோண்டி எடுக்க எடுக்க தான் தெரியும். International Commission on Missing Person என்கின்ற அந்த அமைப்பு இலங்கையிலும் தன்னுடைய வேலையை தொடங்க வேண்டும். அதற்கும் ஒரு அனுமதி தரப்பட வேண்டும். ஆம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய கண்காணிப்போடு தான் இந்த புதைகுழிகள் தோண்டப்பட்டு அது ஆவணப்படுத்தப்படணும். இதுக்கு முன்னாடி சிலோன் மெடிக்கல் ஜேர்னல் 2006 செப்டம்பர்ல இது எப்படி தோண்டி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முறை குறித்து ஆய்வு செஞ்சு அதற்காக சிலோன் மெடிக்கல் ஜேர்னல்ல ஒரு கட்டுரையும் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் செம்மணி புதைகுழியை மையமாக வைத்து தான். இந்த விஷயங்களை தான் நான் கடந்த மே மாதமே மே 18க்கு முன்னாடியே பேசணும்னு நினைச்சேன். ஆனாலும் காலத்தின் கட்டாயம் அதை பேசக்கூடிய ஒரு சூழலையே உருவாக்கி கொடுத்துருச்சு. ஸோ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை நிறைய பேருக்கு பரப்புங்க, இதை நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.